தமிழ் சினிமாவோட கெரியர்லேயே, அதாவது கெரியர்லேயே பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தளபதி விஜய் அவர்களை தான் கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். அவரோட கடைசி படம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட first look poster and second look போஸ்டரை release பண்ணி இருந்தாங்க. ஸோ இந்த வகையில் பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பூஜா ஹெக்டே இவருக்கு ஜோடியாக நடிச்சிட்டு வராங்க. ஹெச் வினோத் இயக்கிற இந்த படம் பயங்கரமாக ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் ஷூட்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் ஆனால் விஜய் சாரோட ஒரு போர்ஷன் தவிர்த்து மற்ற எல்லாத்தோட போர்ஷனும் கண்டிப்பாக விறுவிறுப்பாக நடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு போக்கு போயிட்டு இருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டிருந்தது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்தை நாம பேசிய தீரணும். இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் செய்யப்படணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஷூட்டிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கிளிம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் லுக் டீசர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அது எல்லாமே ஒரு இனிஷியல் டைம் ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சிகள் மட்டுமே வந்துட்டு டீசராக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இன்னும் இந்த படப்பிடிப்பு வந்துட்டு இன்னும் வெகு நாட்கள் நடக்கும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னும். ஆனால் இந்த ஒரு முடிவுக்கு சிவகார்த்திகேயன் எந்த விதமான ஒரு பதிலும் அளிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ளே நாம் கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தோட மோதக்கூடாது, அதுக்குள்ளே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தெளிவாக இருக்காராம். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தோட பராசக்தி படம் கண்டிப்பாக வந்துட்டு மோதாது அப்படிங்கிற ஒரு வதந்தி இருந்திருக்கலாம். அது இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்குது. அந்த படமும் இந்த படமும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகாது அப்படின்னு. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு நியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.